ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா வந்து சேவலுக்கு வந்து கவுள் உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆனால் வந்து நம்மளால் இப்போ வீட்டில் இருந்து சேவலை வச்சு வீடியோ போட முடியல. அதனால தான் கடையிலே வந்து ஷூட் பண்ணுற ஒரு நிலைமை ஆகிப்போச்சு. சேவல் வந்து மேலே கவுள் வந்து எப்படி உடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சண்டையில் போகும். அப்படி இல்லைன்னா கூண்டுக்குள்ளே வந்து ரெண்டு சேவல் ஆப்போசிட்டில் இருந்து பறக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவலுக்கு வந்து கவுள் போயிடும். இப்போ வந்து சேவலுக்கு கவுள் போச்சுன்னா என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஒரு சில சேவலுக்கு வந்து மேலே வந்து அப்படியே டோப்பையாகவே கலண்டுரும். ஒரு சில சேவலுக்கு முனி கவுள் மட்டும் உடையும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயம், உளுந்து இல்லை வெந்தயம், வெந்தயத்தை வந்து அரைச்சி, வெந்தயத்தை வந்து மிக்சியில் டைரெக்டாக போட்டு நிறையா வெந்தயத்தை போட்டு அரைச்சிடாங்க, மிக்சி ஃபால்ட்டாக போங்க. அதனால் வந்து கொஞ்சமாக ஒரு ஊற வச்சுட்டு வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு காய வச்சுருங்க. அது லேசாயிரும். லேசானதுக்கப்புறம் அதை போட்டு, இல்லைன்னா ஊற வச்சு அப்படியே கூட போட்டு அரைங்க. கொஞ்சம் கொல கொலன்னு பேஸ்ட்டு மாதிரி வரும். அதை அப்படியே கொட்டி அரைச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வரும். ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம அந்த பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். உங்களுக்கு அப்படியே எடுத்து வந்து நம்ம வந்து அந்த கவுளு மேலே வந்து தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நம்ம பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சொலகு இதெல்லாம் வந்து புடைக்கிற சொலகு, அரிசிலாம் புடைப்பாங்க பார்த்தீங்களா, சொலகு அதெல்லாம் வந்து இப்போதைக்கு இல்லை, நான் இருந்த பிள்ளை இருந்திருக்கு. அதுக்கு வந்து மொழுகுவாங்க, பேப்பரு வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி தான் அதை வந்து அந்த இதை மாதிரி மொழுகுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காண்டி தான் அதை வந்து இது போட்டு வந்து மொழுகிறது. அதே கான்செப்ட் தான் இங்கேயும் மேலே அந்த கவுளுக்கு மேலே வந்து நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு லேயர் மாதிரி அப்ளை பண்ண போகிறோம். அந்த கவுளுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா வந்து அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரம் போக போக நல்லா இறுகி ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். இது வந்து நார்மலாக மேக்ஸிமம் எல்லா பேருமே ஃபாலோ பண்ணுறது. ஆனால் நம்ம என்ன ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கடுக்கா இருக்குது பார்த்தீங்களா, கடையில் வந்து இந்த நாட்டு இது வாங்க போகிற வந்து கடைகளில் வந்து கேட்டிங்கன்னா கடுக்கான்னு சொல்லி இருக்கும். அதே இது கடுக்கா பொடியே கிடச்சிச்சின்னா நல்லது. சப்போஸ் கடுக்கா பொடி கிடைக்காத பட்சத்துக்கு வந்து கடுக்காய் வாங்கிக்கோங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய காயாக இருக்கும் கடுக்காய். அது நான் ஃபோட்டோ கூட சைடில் கூட நான் ஆட் பண்ணுறேன். கடுக்காய் வாங்கி அதை வந்து மிக்சியில் போட்டு அதை வந்து மிக்சியில் உடச்சி தட்டி காய் மாதிரி இருக்கும், அதை தட்டி வந்து உடச்சிருங்க. உடச்சி அதை அம்மிக்கல் இல்லைன்னா அந்த இதில் வச்சு அடிச்சு கொஞ்சம் உடச்சிருங்க. டேரெக்டாக மிக்சியில் போட்டிங்கன்னா மிக்சி பல்லு வந்து போயிடும். அதை தட்டி அதை உடச்சி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. பவுட்ரு மாதிரி ஆக்கிருங்க. நல்லா நெரு நெருன்னு பவுட்ரு மாதிரி ஆக்கிருங்க. பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணியை இப்போ சேவலுக்கு வந்து இறையெல்லாம் கொடுத்துடணும். இறை கொடுக்காம இதை அப்ளை பண்ணாதீங்க. அப்போ அப்ளை பண்ணிங்கன்னா அது வேஸ்ட்டு தான். ஏன்னா சேவலை இறை கொடுக்குது, அப்ளை பண்ணிட்டு இறை கொடுத்துட்டு கீழே விட்டிங்கன்னா சேவை கவுல உரசு ரெக்கையை தட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். அப்போ வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணதே வேஸ்ட்டு, உதிர்ந்துடும். இறையெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் சேவலில் திருச்சல்ல விட்டுட்டு நைட்டு, நான் சொல்கிறது நைட்டு இறை கொடுத்துட்டு திருச்சல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சேவலை எடுத்து நீங்கள் வந்து அப்படியே மேலே லைட்டாக பேஸ்ட்டு மாதிரி இது பண்ணி அப்படியே மேலே கவுலுக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா சேவை வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் கையில் வச்சுருந்தா நல்லா இறுகிரும். கடுக்கா வந்து நல்லா இறுக்கம் கொடுக்கும். அப்படியே நீங்கள் வந்து டெய்லி ரெகுலராக வந்து நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கவுள் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். அதாவது சீக்கிரம் வந்து கவுள் வந்து உங்களுக்கு இதாகாது. கடுக்கா பொடி போடுறது இதை போட்டுக்கிட்டே வந்துட்டு விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய் அதை அப்படியே விட்டுக்கிட்டே வாங்க கவுளுக்கு. அது வந்து கிரிப்பு கொடுக்கும். விளக்கெண்ணையும் இந்த கடுக்கா பொடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரிப்பு கொடுக்கும், சீக்கிரம் இறுகிரும் உங்களுக்கு. இப்போ வெந்தயம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் ரொம்ப நேரம் சேவலை கையில் வச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து லேட்டாக இதாகும். அதே இது வந்து நமக்கு கடுக்கா பொடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே உடனே வந்து உங்களுக்கு காஞ்சிரும், சீக்கிரம் இறுகி கவுளுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரியே ஃபார்ம் ஆயிரும். அப்போ நீங்கள் கவுள் வளர வளர இதை வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கவுள் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வளரும், ஸ்ட்ராங்காகவும் வளரும். அவ்வளோ சீக்கிரம் வந்து மறுபடியும் தட்டுனா கவுள் தெரிக்கிறது, உடஞ்சி போடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு இது ஃபால்ட்டுமே வந்து அடுத்து உங்களுக்கு வராது. அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் வந்து கடுக்கா பொடி வைக்க சொல்கிறது. அதனால் வந்து நீங்கள் கடுக்கா பொடி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். சீக்கிரம் வந்து இந்த கவுள் வந்து உடையாது. ஏன்னா இப்போ இந்த வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வச்சு தான் ஷூட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சேவலை வந்து உங்களுக்கு காமிச்சு தான் ஷூட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது வந்து காலையில் கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சுனால நம்ம ஷூட் பண்ண முடியாதனால நம்ம வந்து இப்போ வந்து கடையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் வந்து சேவலோட கவுள் வகை வந்து எந்தெந்த வகைன்னு சொல்லி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். சேவை வாங்குறவங்களுக்கு, புதுசாக சேவை சண்டை உள்ளே வர்றவங்களுக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க சேவலோட கால் வகைகள். இதெல்லாம் நான் அடுத்தடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பார்க்கலாம்.